எல்லோருக்கும் வணக்கம். பன்னிரண்டு ராசிகளுக்கு மகாசிவராத்திரி விரத முறைகள் பற்றி நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு சிவராத்திரியும் நாம் பற்பல சிவபெருமானுடைய அபிஷேகத்தை நாம் பார்த்து வந்தாலும் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கு என்ன பொருட்கள் கொண்டு இனி அபிஷேகம் செய்தால் நமக்கு நினைத்த காரியம் கைகூடும் என்பதை இனி விரிவாக காண்போம். இந்த பன்னிரெண்டு ராசிகள் பார்க்குற இந்த நேயர்கள் நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கோதை ஜோதிட நிலையம் ஜாதகம் பார்க்கும் விருப்பமுள்ள நேயர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள நம்பர் நீங்கள் கான்டாக்ட் செய்து கொள்ளலாம். சிவபெருமானுடைய அனுகிரகத்தை முழுவதுமாக நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சிவராத்திரி என்பது அம்மையப்பனாய் இந்த உலகத்தில் நமக்கு காட்சி கொடுக்கிறார். பனிரெண்டு ராசிகள் இனி விரிவாக பார்க்க போகிறோம். முதல் ராசியாக மேச ராசி. சொல்லுகிற இந்த பரிகாரத்தை நீங்க பேனாவில் எழுதினாலும் சரி, இல்லை இந்த வீடியோவை நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சாலும் சரி, இது உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக அமையும். மேச ராசிகள் மகா சிவராத்திரி அன்று வெல்லம் கலந்த நீரை சிவலிங்கத்துக்கு படைத்தால் சிவபெருமான் மந்திரத்தை சொன்ன பிறகு உங்களுக்கு அனைத்து விதமான காரியங்களும் நிறைவேறும். வெல்லம் கலந்த நீரை நீங்க சிவனுக்கு அபிஷேகம் செய்யுங்க, உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகள் காத்து கொண்டிருக்கிறது. அடுத்த அடுத்த ராசியாக ரிஷப ராசி நேயர்கள். ரிஷப ராசி நேயர்கள் தயிரை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்தால் வீட்டில் உள்ள பண பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபடலாம். தயிரை சிவபெருமானுக்கு நீங்க அபிஷேகம் தானமாக கொடுத்தீங்கன்னா மிகச்சிறந்த பலன் உங்களுக்கு ரிஷபத்தில் உண்டு. அடுத்த ராசியாக மிதுன ராசி. மிதுன ராசி நேயர்கள் சிவலிங்கத்தை கரும்புச்சாறு, மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், கரும்புச்சாறை கொண்டு அபிஷேகம் செய்தால் மிகச்சிறந்த பலனை ஆசைகள் உங்களுக்கு நிறைவேறும். கடகராசி நேயர்கள் கடகராசி நேயர்கள் சர்க்கரை சேர்த்த பால் கொண்டு நீங்க சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் மிகச்சிறந்த பலன் உங்களுக்கு உண்டு. மந்தாரி பூவினால் அர்ச்சனை செய்யுங்கள், மிகப்பெரிய ஏற்றமாக பாதுகாப்பாக நீங்கள் உணர்வீர்கள். அடுத்த ராசியாக சிம்ம ராசி. மகாசிவராத்திரி அன்று சிவப்பு சந்தனம் கலந்த பாலால் சிவனுக்கு அபிஷேகம் செய்யுங்கள், உங்களுக்கு அதிர்ஷ்டம் காத்து கொண்டிருக்கிறது. சிவபெருமான் உங்களுக்கு மிகப்பெரிய வரத்தை வழங்குவார். கன்னிராசி நேயர்கள் கன்னிராசி நேயர்கள் பான் பால் அல்லது நீரினால் அல்லது உழவார பணியினால் நீங்க சிவபெருமான் அபிஷேகம் செய்யும் போது கூட இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கையை நீங்க உணர்வீங்க. கன்னிராசி நேயர்களுக்கு சிவன் ராத்திரியில ரொம்ப எளிமையான பரிகாரமே உங்களுக்கு நீர் தான் சிவபெருமானுக்கு. அதை செய்தாலே உங்களுக்கு பன்மடங்கு நன்மைகள் உங்களுக்கு நடக்கும்.
துலாம் ராசி. துலாம் ராசி பசுமாட்டு பாலை நீங்கள் சிவபெருமான் அபிஷேகம் செய்தால் வாழ்வில் நல்ல செல்வ செழிப்போடு இருப்பீர்கள். ரொம்ப சிம்பிளான பரிகாரம் தான். பசுமாட்டு பாலை நீங்க அந்த அன்னைக்கு அபிஷேகத்துக்கு கொடுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். விருச்சக ராசி. தேன் அல்லது சர்க்கரை கலந்த நீரால் சிவனுக்கு அபிஷேகம் செய்யுங்க, மிக பெரிய நல்லது உங்களுக்கு நடைபெறுகிறது. தனுசு ராசி. குங்குமப்பூ கலந்த பாலால் சிவனுக்கு அபிஷேகம் செய்யுங்க. குங்குமப்பூ கலந்த பாலால் சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுங்க, நிச்சயம் உங்கள் வாழ்வில் உள்ள இன்னல்கள் நீங்கும். மகர ராசி நேயர்கள் மகா சிவராத்திரி அன்று சிவனுக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வில்வ பழத்தை படைத்தால் வாழ்வில் எதிலும் வெற்றி பெறுவீர்கள். கும்பராசி நேயர்களே, இளநீர் அல்லது கடுகு எண்ணெய் சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் பொருளாதாரம் மற்றும் லாபம் கிடைக்க உதவுவார். மீனராசி நேயர்களே, இந்த வருடம் மீனராசி நேயர்களுக்கான மகா சிவராத்திரி அன்று குங்குமப்பூ பாலால் சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் சகல தடைகளும் முடிவுக்கு வரும். ஆகவே பனிரெண்டு ராசிகள் நீங்கள் எந்தெந்த பொருளை கொண்டு அபிஷேகம் செய்தால் மிகச்சிறந்த பலனை அடைவீர்கள் என்பதை பயனுள்ளதாக அமைந்திருக்கும். அனைவருக்கும் மகா சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள் என்று சொல்லிக்கொண்டு நம்முடைய ஜாதகம் பார்க்க விருப்பம் உள்ளவர்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். குறைந்த கட்டணமாக வாங்கப்படுகிறது. கட்டணம் செலுத்திய பிறகு சில நேரத்தில் ஜாதகம் சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.